இந்த காலத்தில் நிறைய மகளிர்கள் பெண் தொழில் முனைவராக மாறி பல வகையில் அவங்க சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. இங்கே தெரிந்த தொழிலை செஞ்சு தொழில் முனைவராக மாறுறது ஒரு ரகம், தெரியாத தொழிலை ஒரு பயிற்சி எடுத்து கற்றுக்கொண்டு செய்கிறது ஒரு ரகம். அப்புறம் நம்மக்கிட்ட திறமை இருக்குது, இந்த திறமையை எப்படி இன்னும் செழுமைப்படுத்தினா ஒரு தொழிலாக மாற்றிக்கலாம் அப்படின்றது ஒரு ரகம். இப்படி வேரியஸ் கேட்டகரிஸில் நம்ம வந்து பிரித்து பார்த்து பேச முடியும். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் வந்துட்டு இந்த துறையில் ஈடுபட்டு எனக்கு இத்தனை வருஷம் அனுபவம் இருக்கிறது, இந்த அனுபவத்தை இன்னும் நிறைய பேருக்கு நான் வந்து ஒரு பயிற்சியாக கொடுத்து அவங்களும் என்னை போலவே ஒரு மகளிர் பெண் தொழிலராக மாற்ற முடியும். ஸோ இந்த துறை சிறப்பாக இருக்கிறது, இதில் என்ன வகையான ஃபியூச்சர்ஸ் அவைலபிள் இருக்குது, என்ன வகையான சர்வீஸ்லாம் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம், இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட் கிடைக்கும். அதே நேரத்தில் எங்களுடைய தாரக மந்திரமே கேளுங்களேன், அழகிய முகம் ஒரு சிபாரிசு கடிதம் போல அப்படின்னு சொல்கிறாங்க திருமதி பிரேமலதா. இவங்களுடைய நிறுவனத்தோட பேர் Durgaas Beauty Clinic. ஸோ பேர்லேயே தெரிஞ்சிருக்கும், இது ஒரு பியூட்டி கிளினிக் அப்படின்றவோ பியூட்டிஷியன் சார்ந்த துறை. இது வெள்ளக்கோயிலில் இயங்குகிறது. நாங்கள் வந்து ஒரு நாலு வகையான சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். எங்களுக்கு வந்துட்டு ஒரு பத்தொன்பது வருட அனுபவம் இருக்கிறது அப்படின்ட்டு நிறைய சொல்கிறாங்க. எங்களுக்கு நாலு இடங்களில் எங்களுடைய அலுவலகம் இருக்கிறது. ஸோ எங்களுடைய நிறுவனத்திலிருந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்தந்த சர்வீஸ் எந்தெந்த விதத்தில் இருக்கும், இந்த மாதிரி இருக்கிறப்போ இதில் எந்த வகையில் நமக்கு வருமான வாய்ப்புகள் கிடைக்கும், அப்போது இதனால் அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அதில் ஒரு சர்வீஸ் வந்துட்டு நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்றாங்க. அப்போது நீங்களும் இதே மாதிரி ஒரு பியூட்டிஷியன்ஸாக மாறுறதுக்கு ஒரு பயிற்சி எடுங்க, இதனால் உங்களுக்கும் நல்ல வருமான வாய்ப்பு வரும், அது என்ன ஏது அப்படின்றத இதில் விளக்கமாகவே சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
All of you, good evening. First of all, நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்த துரை சார். அவங்க தான் எனக்கு சொன்னாங்க, மேடம் ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்ருக்கீங்க, அது ரொம்ப நல்லா வேணும், அப்படி வரணும் அப்படின்னா நீங்கள் சாரோட ட்ரைனிங்க்கு வாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு thank பண்ணிக்கிறேன் சார். Thank you. அழகிய முகம் ஒரு சிபாரிசு கடிதம், இது எங்களோட தாரக மந்திரம். I am Premalatha, Durga's Beauty Clinic and அகாடமின்ட்டு வச்சுருக்கோங்க. நாலு இடங்களில் வச்சுருக்கோம். ஒரு நைன்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். நான் CIBTAC U K கவர்மெண்ட்டோட Cosmetology முடிச்சிருக்கேங்க. நாங்கள் இது முடிச்சுட்டு வரும்போது ஸ்கின் ட்ரீட்மெண்ட்ஸ்க்கான ட்ரீட்மெண்ட் யூகே கவர்மெண்ட்டோட சிலபஸ். இது முடிக்கும்போது இந்தியாவிலேயே வந்து ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் தான் இதில் இருந்தாங்க, ஸ்பெஷல்டாக ஸ்கின் ட்ரீட்மெண்ட்ஸ்க்காக. நாங்கள் வந்து ஒரு ஃபோர் வெர்டிக்கலில் எங்களோட சர்வீசஸ் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் ஒன் சர்வீசஸாக பண்ணுறோம். நீங்கள் eyebrows detangling, skin treatments, hair cuts அந்த மாதிரி ஸ்கின் ட்ரீட்மெண்ட்ஸ் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம் சர்வீசஸாக. செகண்ட் ஒன் வந்து ப்ரைடல் மேக்கப் பண்ணுறோம். இது ப்ரைடல் மேக்கப் வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்கல் பட்ஜெட் அண்ட் ப்ரீமியம் லெவலில் face makeup, hair dressing, saree drape, flowers and jewels இது எல்லாமே இன்க்ளூடடாக ஒரு பேக்கேஜில். நீங்கள் இப்போ ஃபைவ் தௌசண்ட் வேணுனாலும் பண்ணிக்கலாம், ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வேணுனாலும் சரிங்க, ஒரு ஃபிஃப்டி தௌசண்டில் வேணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரியான சர்வீசஸ் உங்களுக்கு கிடைக்கும். எங்களோட ஸ்பெஷல் Beautician Course கண்டக்ட் பண்ணுறோம். நான் வந்து ஒரு அஞ்சு டிஸ்ட்ரிக்டில் ஒரு தௌசண்ட் மெம்பர்ஸ்க்கு மேலே ஜுவல் மேக்கிங் கிளாஸஸ்க்கு இருக்காங்க. ஒரு seven hundred to five hundred to seven hundred members வந்து Beautician Course நம்மக்கிட்ட பண்ணியிருக்காங்க.
ஹாய் டியர்ஸ், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும்னு லட்சியத்தோட இருக்கீங்களா? உங்களுடைய மாத வருமானம் நம்ம துர்காஸ் பியூட்டி அகாடமியில் இப்போ விஜயதசமிக்காக அட்மிஷன் போயிட்டு இருக்குங்க. Beautician Course வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு basic and advance and international லெவலில் ஒரு செவன் சிலபஸாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நாலேஜ், உங்களோட டெக்னிக், உங்களோட டிப்ஸ் இதை வச்சு தான் உங்களோட க்ரோத் வந்து இந்த ப்ரொஃபஷனலாக இருக்கும். ஸோ நீங்கள் நல்ல ஏர்னிங்ஸ் பண்ணணும்னா நீங்கள் நல்ல நாலேஜ் உள்ள பர்சனாக இருக்கணும். அந்த நாலேஜை நீங்கள் எங்களோட அகாடமியில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களோட நாலேஜை டெவலப் பண்ணிக்கலாம். எங்களுடைய சேலஞ்ச் என்னன்னா, எந்த ஸ்டூடெண்ட் வந்தாங்கனாலும் அந்த ஸ்டூடெண்ட்டை வித்தின் தேர்ட்டி டேஸில் ஏர்னிங்ஸ் பண்ண வைக்கிறது தான் எங்களோட சேலஞ்ச் அண்ட் கோல். இது நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். எங்ககிட்ட முடிச்ச ப்ரொஃபஷனல் கோர்ஸ் அத்தனை பேர், அத்தனை ஸ்டூடெண்ட்ஸுமே இன்றைக்கி பார்லர் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப லேட் பண்ணாதீங்க. உங்களோட அட்மிஷனுக்கு கீழே போகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.
இதில் ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் முடித்தவங்க அத்தனை பேருமே இன்றைக்கி பார்லர்ஸ் வச்சு ரன் பண்ணுறாங்க. அத்தனை பேருமே நல்ல பிஸ்னஸ் ஏர்னிங் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய லேடிஸோட ஃபேமிலி எக்கனாமிக்கல் லெவல் வந்து நல்ல க்ரோத் ஆகிறத நாங்கள் வந்து கண் கூட பார்த்துருக்கோம். ஒரு குழந்தைங்கள நல்லபடியாக வளர்த்த முடியாமல் இந்த ஸ்கூலில் சேர்த்த முடியுமா, எங்களோட எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ், லைஃப் ஸ்டேட்டஸ் வந்து மாறுமா அப்படின்னு ஒரு ஒரு கொரியோடு வந்தவங்க எல்லாத்தையுமே வந்த தேர்ட்டி டேஸில் அவங்க ஏர்னிங்ஸ் பண்ண வச்சுருக்கோம் நாங்கள். இது எங்களோட சக்ஸஸ் ஸ்டோரியாக சொல்லுவோம். நிறைய பேர் வந்து இன்றைக்கி ரொம்ப thank பண்ணுவாங்க. அவங்க அகாடமி வச்சு நல்லா ரன் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு வந்து கோர்சஸ் நாங்கள் கொடுத்துருவோம்.
ஃபோர்த் ஒன், நீங்கள் எல்லோரும் இளமையாக இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? உங்களை ஒரு பத்து வருஷம் ரிவைஸ் பண்ணி கொடுத்தா சந்தோஷப்படுவீங்கல்ல? கண்டிப்பாக. ஸோ அந்த ஒரு யூனிக் ப்ராடக்ட் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து அந்த கால அரசர்கள், ராணிகள் அவங்கெல்லாம் யூஸ் பண்ண டெக்னிக் ஒன்று. நாங்கள் வந்து ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஃபீல்ட் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆச்சு. அன்னைக்கு பண்ண பிஸ்னஸ் இன்றைக்கி பண்ணோமா அப்படின்னு சொல்லி ஒரு கொரி இருந்துக்கிட்டு இருந்தது. ஸோ அப்போ என்ன பெஸ்ட்டு, என்ன யூனிக் யூனிக் யூனிக்குன்ட்டு தேடிக்கிட்டே இருக்கும்போது ஃபேஷியல் நம்ம வந்து நிறைய பண்ணுவோம். ஆனால் அதில் ரிசல்ட்ஸ் இருக்கா, அது லாங் ஸ்டேயிங் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சேஞ்ச் ஆகலை, அப்படியே தான் இருக்குது. நம்ம வந்து எக்ஸ்பென்சஸ் பண்ணுவோம், பட் அதில் ரிசல்ட்ஸ் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் எங்களோட ட்ரீட்மெண்ட்டில் ஸ்கின் லைட்னிங் அண்டு டைட்னிங் ட்ரீட்மெண்ட்டில் வந்தீங்க அப்படின்னீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து ட்ராவலிங் பண்ணுவீங்க, ஜொமேட்டோ அதிலெல்லாம் இருப்பீங்க. ஸோ டின் ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா டார்க்காக இருக்கும். என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம் மேடம், ஆனால் இது வந்து போகவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே ஒன் ஆர் டூ சிட்டிங்ஸில் எங்களால் வந்து கம்பல்சரி கிளியர் பண்ணி கொடுக்க முடியும். நீங்கள் ஹாப்பியாக இருக்கிற அளவுக்கு எங்களால் செய்து கொடுக்க முடியும். அது வந்து ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட். அதே போல் இப்போ நான் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸில் இருக்கேன், ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸில் இருக்கேன். பிஸ்னஸ் பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடுவோம், பிஸ்னஸ் பார்க்கணுன்னு நினைப்போம், உள்ள ஃபுட்டே வந்து நம்ம கரெக்டாக எடுத்துக்க மாட்டேங்கிறோம். ஆனால் வந்து ஸ்கின்னை நம்ம அழகாக மெயின்டைன் பண்ணணும். எங்ககிட்ட ரெண்டு கேட்டகரியான பீப்புள்ஸ் வருவாங்க. ஒரு சிலர் வந்து ஒன்றுமே பண்ணிக்காமல், ஒன்றுமே பண்ணுறதில்ல மேடம், நான் பவுட்ரு கூட அடிக்கிறதில்ல, ஃபேஸு கண்ணாடியில் கூட பார்க்கறதில்ல அப்படின்னு ஒரு கேட்டகரி. இன்னொருத்தவங்க எதையா ஒன்று மாற்றி மாற்றி போட்டு போட்டே ஒரு பிரச்சனை பண்ணிட்டு வரவங்க. ஸோ ரெண்டு கேட்டகரியான பீப்புள்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. அந்த ரெண்டு கேட்டகரியுமே தப்பு. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்கின்னை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். ஸ்கின்னை வந்து கலர் அண்டு பிக்மெண்டேஷன், ஒரு சிலருக்கு வந்து பிக்மெண்டேஷன் மட்டும் இருக்கும். நிறைய பீப்புள்ஸ் வந்து இப்போ கம்ப்யூட்டர் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, டார்க் ஸ்கின்னாக இருக்குது. அந்த டார்க் டார்க் சர்க்கிள்ஸை வந்துட்டு ஒன் ஆர் டூ சிட்டிங்ஸ்லேயே எங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணி கொடுக்க முடியும். எங்ககிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ எங்ககிட்ட ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட் இருக்குது. அந்த ஸ்பெஷல் ப்ராடக்ட்டை இப்போ நான் பியூட்டிஷனாக இருக்கேங்க, என்கிட்ட இன்கம் கம்மியாக இருக்குது, நான் இந்த ஸ்பெஷல் ப்ராடக்ட் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னீங்கன்னா எங்ககிட்ட ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் மட்டும் நீங்கள் எங்கிட்ட படிச்சிங்கன்னா போதும். லேக் கணக்கில் இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைடல் மேக்கப் டீஸ் டைம் அப்போ மட்டும்தான் சீசனில் நல்லா லேக் கணக்கில் சம்பாதிப்பாங்க, அப்புறம் ஃப்ரீயாக இருப்பாங்க. பட் இந்த ஸ்கின் ப்ராடக்டை ஸ்கின் ட்ரீட்மெண்ட்ஸ் மூலிமா நாங்கள் இப்போ வந்து ஒரு பத்து ப்ரைடல் மேக்கப் பண்ணோன்னா என்ன ஏர்னிங்ஸ் பண்ணுவோமோ அதை ரெகுலராக டெய்லி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்ககிட்ட நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. ஃபேஸில் ஏதாவது வாஸ்து ப்ராப்ளம் இருந்தால் அந்த வாஸ்து ப்ராப்ளம் இல்லாமல் உங்களை நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம். வாங்க, என்னோடய contact number nine eight six five zero zero five eight double seven. Thank you.
என்ன நண்பர்களே, Premalatha அவங்க நிறுவனத்திலிருந்து என்ன மாதிரியான சர்வீஸ்லாம் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம், எங்களுடைய பயிற்சி நீங்கள் எடுத்துக்கிறதுனால என்ன வகையான இந்த மாதிரி ஒரு முக அழகு படுத்துகிற துறையில் நீங்கள் ஈடுபட முடியும், அதனால் உங்களுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அதனால் உறுதியாக உங்களுக்கு சில பல டவுட்ஸ் இருக்க தான் செய்யும். அதனால் இந்த டவுட்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் அவசியம் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் பாருங்கள். உங்கள் தேவைகளை அவங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. இது போல் நிறைய தொழில் முனைவர்கள் இனி வரிசையாக பேச இருக்கிறாங்க. அதனால் என்ன மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்புகள்லாம் வரப்போகிறது, அவங்க என்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறாங்க, அதில் என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. அப்புறம் இந்த சேனலில் கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தாராளமாக வந்து சேரும். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.